நமஸ்தே. நான் மும்பையைச் சேர்ந்த மயூரி. ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் எனக்கு கிடைத்த வாழ்க்கையை மாற்றும் ஒரு ஆசீர்வாதத்தை ஆழ்ந்த நன்றியுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பல ஆண்டுகளாக நம் நாட்டில் உள்ள எண்ணற்ற மற்றவர்களைப் போலவே நானும் ஒரு அரசு வேலைக்கு தயாராகி வந்தேன். இந்த பயணம் எவ்வளவு கடினமானது என்பது அனைவருக்கும் தெரியும். லட்சக்கணக்கான மக்கள் அதற்காக ஏங்குகிறார்கள். ஏனென்றால் அரசு வேலை மிகவும் பாதுகாப்பான, நிலையான மற்றும் மரியாதைக்குரிய தொழில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது முழு குடும்பத்தின் எதிர்காலத்திற்கும் பாதுகாப்பு உணர்வை தருகிறது. ஆனால் போட்டி அதிகமாக உள்ளதால் காத்திருப்பு நீண்டதாக இருக்கும். தோல்விகள் அல்லது தாமதங்கள் பெரும்பாலும் ஒருவரின் மன உறுதியை உடைப்பதால் பாதை ஒருபோதும் எளிதாக இருப்பதில்லை. நானும் இந்த போராட்டத்தை கடந்து சென்றேன். எனது முயற்சிகள் இருந்தபோதிலும் வெற்றி என்னை தேடி வரவில்லை. இந்த நேரத்தில்தான் சத்தியலோகத்தில் சேவை செய்ய எனக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைத்தது. சேவை அனுபவம் மிகவும் ஆழமாக இருந்தது. சேவையை முடித்த சிறிது நேரத்திலேயே அரசு வேலைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான செய்தியை பெற்றேன். அம்மா பகவானின் அருளும் சேவையின் போது ஏற்பட்ட சக்தி வாய்ந்த மாற்றமும் தான் இதற்குக் காரணம் என்பது தெளிவாகிறது. ஸ்ரீ அம்மா பகவானின் பொற்கமல பாதங்களில் எனது ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழில், உடல்நலம் அல்லது வாழ்க்கையில் போராடும் அல்லது முன்னேற்றத்தை தேடும் எவருக்கும் தயவு செய்து சத்தியலோகத்தில் சேவை செய்வதை கருத்தில் கொள்ளுங்கள். இது உண்மையிலேயே உங்களை உள்ளிருந்து மாற்றுகிறது. ஜெய் போலோ சேவா சத்கர்ம விஜய பிரதாதா ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய்.